கடலூர் மேற்கு மாவட்ட கழகம் சார்பில் என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி திட்டக்குடி, விருத்தாச்சலம், நெய்வேலி, பண்ருட்டி ஆகிய சட்டமன்ற தொகுதிகளின் கிளை கழக செயலாளர்கள், பாகநிலை முகவர்கள் BLA 2, பாக இணையதள முகவர்கள் BDA ஆலோசனை கூட்டம். கழக தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் ஆணைக்கிணங்க, கழக இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் வழிகாட்டுதலின்படி, கழக கடலூர் மேற்கு மாவட்ட செயலாளர் மாண்புமிகு தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி.வே. கணேசன் அவர்கள் தலைமையில் கடலூர் மேற்கு மாவட்ட கழகம் சார்பில் 1/11/2025 நாளைய தினம் காலை 10 மணி அளவில் திட்டக்குடி சட்டமன்ற தொகுதி ராமலிங்கம் அஞ்சுகம் திருமண மண்டபம், திட்டக்குடி. அதனைத் தொடர்ந்து பகல் 12 மணி அளவில் விருத்தாச்சலம் சட்டமன்ற தொகுதி சிவபூஜா திருமண மண்டபம், விருத்தாச்சலம். மதியம் 2 மணி அளவில் நெய்வேலி சட்டமன்ற தொகுதி மணிதேவி மகால், கீழக்கொள்ளை. மாலை 4 மணி அளவில் பண்ருட்டி சட்டமன்ற தொகுதி RK convention Mahal, Chennai சாலை, பண்ருட்டி ஆகிய நான்கு சட்டமன்ற தொகுதிகளிலும் உள்ள கிளை கழக செயலாளர்கள் மற்றும் பாகநிலை முகவர்கள் BLA 2, பாக இணையதள முகவர்கள் BDA நிர்வாகிகள் கூட்டம் நடைபெறவுள்ளது. நிர்வாகிகள் அனைவரும் தவறாமல் பங்கேற்க வேண்டும் என்று மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் அறிவித்துள்ளார்.